மிக தீவிரமான மழை பொழிவு தமிழ்நாட்டில் காத்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ஐந்து முதல் பத்து நாட்களுக்கும் மழை பொழிவு தீவிரமடைய வாய்ப்புள்ளது. கிட்டத்தட்ட நமக்கு ஜூன் பதினைந்தாம் தேதி வரை பெரும்பாலான மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்கும். இன்று முதல் படிப்படியாக எந்தெந்த மாவட்டத்தில் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது, வரும் நாட்கள் எந்தெந்த மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிக்கும், தமிழகத்திற்கு மிக கனமழை வருமா அல்லது கனமழை மட்டும்தானா, மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திற்கு அடுத்து எப்பொழுது ரெட் அலர்ட் அப்படிங்கிற மிக முக்கியமான தகவலோட இந்த வானிலை அறிக்கையில் நம்ம கேட்க போறோம். தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அந்த லைக் பட்டன் யார் யாரெல்லாம் இன்னும் கிளிக் பண்ணாம இருக்கீங்களோ சீக்கிரமா அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறைய பேர் புதுசா பாக்குறீங்க, ஆனா இன்னும் சப்ஸ்கிரைபே பண்ணாம இருக்கீங்க. யார் யாரெல்லாம் புதுசா பாக்குறீங்களோ மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு எந்தெந்த தேதியில கனமழை நம்ம சொல்றோமோ உங்களுக்கு எல்லா தகவல்களும் உடனுக்குடன் வெளியாகி கொண்டே இருக்கும். உங்க நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தமிழகத்தில் ஜூன் ஒன்பதாம் தேதி முதல் பல்வேறு மாவட்டத்தில் மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் வந்து காத்திருந்தது எந்த தேதியிலிருந்து மழை வரும் அப்படின்னு பலரும் வந்து காத்திருந்தீங்க. அதனால இப்ப நம்ம உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம் எந்தெந்த தேதிகளிலிருந்து கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத தகவலை உங்களுக்கு நம்ம மிக தெளிவா கொடுக்கிறோம். ஜூன் ஒன்பதுல சரியாக நமக்கு மழை பெரும்பாலான மாவட்டத்துல தீவிரமாக ஆரம்பித்து அதுக்கப்புறம் படிப்படியாக மேலும் வலுப்பெற்று கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். குறிப்பாக வட தமிழகத்துல அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக போகுது. தென் தமிழ்நாட்டை ஒப்பிடும்போது வட தமிழ்நாட்டில் வரும் நாட்கள்ல மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக நமக்கு வந்து பதிவாகும். பெரும்பாலான இடங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் இந்த மழை தீவிரம் அடுத்து வரக்கூடிய நான்கு முதல் ஐந்து நாட்களுக்கு நீடிக்கும் அப்படிங்கிறதுனால சற்று கவனமாக இருங்க. இது வரைக்கும் பகல்ல வெயில் அதிகமா இருக்குன்னு கொடை எடுத்துட்டு போயிருப்பீங்க. இப்போ மழை தீவிரம் மிக அதிகமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்றதுனால நீங்க மறக்காம கையில கொடை எடுத்துட்டு போங்க. நாளையிலிருந்து கடுமையான மழை வாய்ப்புகள் வட தமிழ்நாட்டுல அதிகமா இருக்க போகுது. ஏன்னா வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஏற்கனவே பரவலாக மழை வந்து தீவிரமாக பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் பெய்யாத பகுதிகள் மற்ற இடங்களிலும் கனமழை தீவிரமாக ஆரம்பிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் விட்டு விட்டு நமக்கு பரவலாக கனமழையும் தீவிரமடைய ஆரம்பிக்கும். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய தேதிகள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை எதிர்பாருங்க. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழை வந்து அதிகரிக்க போகுது. ஏன்னா வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் இந்த மழை வாய்ப்புகள் ஐந்து முதல் ஆறு நாட்களுக்கு இருக்கும். ஆகவே சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் அதே மாதிரி வட தமிழக உள் மாவட்ட பகுதிகள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகள் காத்திருக்கிறது. ஆகவே வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் இந்த மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்க. பல பகுதிகளில் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஏதோ ஒரு இடம் ரெண்டு இடம் மட்டுங்கிறது கிடையாது. கிட்டத்தட்ட பதினைந்து மாவட்டங்கள்ல இந்த மழை வாய்ப்பு ரொம்ப ரொம்ப தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஆகவே தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்கள்ல இந்த கனமழை வந்து எதிர்பார்த்தால் நீங்க போதுமானதாக இருக்கும். குறிப்பா அதிலும் வட தமிழக உள் மாவட்டங்களில் மிக சிறப்பான மழை பொழிவு சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள் பெரும்பாலான இடங்கள்ல கனமழை தீவிரமடையும் அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்கள்ல. அடுத்ததாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் ஒரு சில இடங்களில் மிதமான மழையானது பதிவாக வாய்ப்பு. டெல்டா மாவட்டங்கள்ல நிறைய பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் இருக்கும். டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் இந்த மழை வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. டெல்டா மாவட்டத்துல தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டத்தில் வருகிற ஜூன் பத்தாம் தேதியிலிருந்து படிப்படியாக உங்களுக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஆனா ஒரு மிதமான மழையா தான் டெல்டா மாவட்டத்தில் எதிர்பார்க்கப்படுது. பகுதியா ஒதுக்கி மட்டும்தான் பதிவாகும். தென் மாவட்டத்திலும் அதே போலதான். தென் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது சற்று குறைவாகவே இருக்கும் தென் மாவட்டத்தில். ஆனாலும் பகுதியாக ஒதுக்கி நமக்கு மிதமான மழை கண்டிப்பாக பெய்யக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள், ஏன்னா இங்கேயும் நமக்கு மழை வாய்ப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக பகுதிகளில் மழை பகுதியாக ஒதுக்கி மட்டுமே இருக்கும். பெரிதளவுல நமக்கு வந்து மிக கனமழையோ அதி கனமழை ரெட் அலர்ட் கொடுக்கும் அளவிற்கு மழை வாய்ப்புகள் தென் மாவட்டத்துல கிடையாது. அதே மாதிரி டெல்டா மாவட்டத்திலும் பகுதியா மிதமான மழை தான் பெய்யும். கனமழைன்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வட தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான பகுதிகளில் கனமழை அடுத்து வரும் நாட்கள்ல கண்டிப்பா இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி இந்த ஐந்து மாவட்டத்துல சற்றே வலுவான மழை பொழிவுகள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல அதிகமா எதிர்பார்க்க முடியும். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி அவலாஞ்சி, குந்தா, உதகமண்டலம் உள்ளிட்ட இடங்களில் விட்டு விட்டு கனமழையினுடைய தீவிரம் இனி வரும் நாட்கள்ல அதிகரிக்க போது உஷாரா இருந்துக்கோங்க.
ஏற்கனவே தொண்ணூறு சென்டிமீட்டர்ல இருந்து நூறு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. அதனால இனி வரக்கூடிய ஒவ்வொரு மழையும் மிக ஆபத்தானதாக இருக்கும். அதே மாதிரி அணைகள், குளங்கள், ஏரிகள் எல்லாமே நிரம்பி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் தொடர்ந்து மறுபடியும் கன முதல் மிக கனமழைக்கான தீவிரங்கள் மேற்கு தொடர்ச்சியில இருக்க தான் போகுது. காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகள், கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளிலும் ஜூன் பத்தாம் தேதி முதல் மிக கனமழை தொடங்க ஆரம்பிச்சிடும். மேட்டூருக்கு வரக்கூடிய அந்த நீரின் அளவும் இன்னும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. கிட்டத்தட்ட அணையும் வேகமாக நிரம்பி கொண்டிருக்கு. ஏன்னா இப்போ உபரி தண்ணீர் பொறுத்த வரைக்கும் சீக்கிரத்துல மேட்டூர்ல இருந்து திறப்பதற்கான சாதகமான சூழ்நிலை சாதகமான சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட இப்பவே கர்நாடகாவுல எல்லா அணைகளும் நிரங்கி நிரம்பி இருக்கிறது. இனி வரும் நாட்களிலும் இந்த கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். வரக்கூடிய நாட்கள்ல கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவிலும் மீண்டுமாக மிக கனமழை தொடங்க போகுது. அதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கிறவங்க தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்க. விட்டு விட்டு பரவலாக கனமழை நீலகிரி, கோயம்புத்தூர்ல இருக்கும். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில சில பகுதிகளில் மட்டுமே நம்ம மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். தேனி, தென்காசி, கன்னியாகுமரி மிதமான மழை மட்டும் எதிர்பார்த்தால் போதுமானது. வரும் நாட்கள்ல தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் மிக மோசமாக இருக்கும். குறிப்பாக கேரளா, கர்நாடகா மற்றும் ம மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்கள்ல மிக கனமழை புரட்டி போட போகுது. எங்கு பார்த்தாலும் ஒரே மழை வெள்ளமாக இருக்க போகுது. மறுபடியும் மிக கனமழை முதல் அதி கனமழை வரை கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலத்தில் இப்போ இந்த ஜூன் பத்தாம் தேதிக்கு அப்புறம் நிறைய பகுதிகளில் மழை தீவிரங்கள் அதிகரிக்கும். தென்மேற்கு பருவமழை மறுபடியும் தீவிரம் அடையுதுங்க. என்னடா இது வெயில் இவ்வளவு கொளுத்துதேன்னு சொல்லி நம்பி ஏமாந்துடாதீங்க. வெயில் அப்படிதாங்க இருக்கும். இன்னும் ஒரு நாள் தான், அதுக்கடுத்து எல்லாமே நமக்கு மழை தீவிரம் எல்லாமே அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஜூன் பத்து, பதினொன்று, பன்னெண்டுலாம் பல மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் தொடர்ந்து காத்திருக்கிறது. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.